Hi, good morning. Recipe channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி கேழ்வரகு மாவை வச்சு தான் நம்ம ஒரு மூணு டிஷ் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாக. அது வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு கேழ்வரகு மாவை வச்சு அடை தான் செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை போட்டு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை லைட்டாக வறுத்துக்கலாம், வதக்கிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து பெரியவங்க சாப்பிட்டாலும் குழந்தைங்க சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகும். அதனால் லைட்டாக நம்ம வறுத்துக்க வத சாரி வதக்கிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு போதும். இதை எடுத்து வச்சிடலாம். இந்த கப்பளவுக்கு வந்து நான் கேழ்வரகு மாவை தான் எடுத்திருக்கேன். நம்ம வதக்கி வச்ச முருங்கைக்கீரை இதோட போட்டுக்கலாம். இது இந்த இந்த அளவு வந்து ஒரு ரெண்டு பேருக்கு ரெண்டு ஆடாக வரும். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிப்பில் ரெண்டு பல் பூண்டு அதையும் போட்டுக்கலாம். வரமிளகாய் ரெண்டு க கட் பண்ணி போட்டுக்கலாம். காரம் கம்மியானாலும் கம்மியாக போட்டுக்கோங்க, அதிகமானாலும் அதிகமாக போட்டுக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டு இது வந்து கேழ்வரகு மாவு வந்து அடை வந்து எப்பொழுதும் நமக்கு வந்து மிருதுவாக இருக்கணும்னா நம்ம சுடு தண்ணி வச்சு ஊற்றும்போது நமக்கு கேழ்வரகு அடை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். சூடாக இருக்கனால நான் ஸ்பூனில் கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசையணும், ஒரேடி ஊற்றிடக்கூடாது. அடை பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வாழை இலையில் தட்டி போட்டால் நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி ஒட்டாத இருக்கிறதுக்காக எண்ணெய் தடவி இருக்கும். இப்படி மெலிசாக தட்டணும், ரொம்ப பெருசாக தட்டக்கூடாது. அப்போ தான் டக்குன்னு வெந்துடும் நமக்கு. எல்லா பக்கமும் ஒரே சீராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு கொஞ்சம் இது வந்து நெய் விட்டு செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட, குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே ஹெல்த்தி. பாருங்கள், இதை அப்படியே இலையோடு வச்சு நம்ம தட்டிக்கலாம். இலை இல்லாட்டினா நீங்கள் வந்து பட்டர் சீட்டோ இல்லை வந்து பிளாஸ்டிக் ஆயுதமோ எண்ணெய் தடவி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஆனால் பிளாஸ்டிக் ஆயுதத்தை யூஸ் பண்ணும்போது அடுப்பில் வந்து அப்படியே போடக்கூடாது, நம்ம கையில் எடுத்து தான் போடணும். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இந்த கேழ்வரகு அடை வந்து நெய் விட்டு செய்யும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு ஹெல்த்தியான டிஷ் தான் இது. நம்ம கேழ்வரகு மாவெல்லாம் அடிக்கடி உடம்புக்கு சேர்த்தும் போது நம்ம கால்சியம் சத்து குறைபாடு வரவே வராது. இது மூடி வச்சு வேகும்போது நல்லா நமக்கு அடை வந்து நல்லா ஸ்மூத்தாக வரும். அதுக்காக தான் நான் மூடி வைக்கிறேன். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கமும் அதே மாதிரி கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். மொத்தமாகவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தான் நமக்கு நெய் தேவைப்படும்.
இந்த மாதிரி தடவும் போது நெய்யும் அதிகமாக இழுக்காது நமக்கு. ஒரு சைடு வந்து இன்னொரு சைடு திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய கார அடை ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இனிப்பு அடை தான் செய்ய போகிறோம். அதுக்கும் அதே அளவுக்கு தான், ஒரு கப் அளவுக்கு தான் மாவு எடுத்திருக்கேன். இது ரெண்டு பேருக்கான அளவு தான் இது. கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். அதே மெத்தட் தான், கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கணும். பாருங்கள், நான் வந்து தேங்காய் துருவலை மிக்சியில் அரைச்சிட்டு வந்திருக்கேன். ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் துருவல் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுங்க. நான் நாட்டு சக்கரை தான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தி வேணும்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூனோ கால் ஸ்பூனோ சேர்த்தி போட்டுக்கோங்க. இது கரெக்ட் அளவாக இருந்தது. இது ரெண்டு அடை வரும். கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி நல்லா அதே மாதிரி பிசைஞ்சிக்கணும். இது நாட்டு சக்கரை சேர்த்திருக்கனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி பிசையணும். சுடு தண்ணி ஊற்றி பிசையும் போது நம்மளுடைய கேழ்வரகு அடை வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்கேன். இதில் ரெண்டு அடை வரும். இது ரெண்டு பார்ட்டாக நம்ம பிரிச்சுக்கலாம். அதே மெத்தட் தான், நம்ம வாழை இலையில தட்டி போட்டுக்க வேண்டியதுதான். கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். தட்டியாச்சு, அப்படியே போட்டுக்கலாம். நம்ம மெதுவாக எடுக்கணும். ஓரத்தை ஃபஸ்ட்டு எடுத்து விட்டுட்டு அது கரெக்டாக வந்துடும். ஓரத்தை மட்டும் எடுத்து விட்டால் போதும். இந்த பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. அதே மாதிரி மூடி போட்டு நம்ம வேக வைக்கலாம். நமக்கு அடை நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஒரு சைடு வந்தது இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இந்த கேழ்வரகு இனிப்படை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கண்ட ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக இந்த மாதிரி ஹைஜீனிக்காக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே குழந்தைங்களுக்கு பிடிக்கும் பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நாமளும் ஹெல்த்தியாக கொடுத்தங்கிற மன நிறைவு இருக்கும். இன்னொரு அடை செஞ்சுக்கலாம். அதே மாதிரி அதே மெத்தடு தான். மூடி வச்சு செய்யும்போது நம்மளுக்கு அடை வந்து ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ காரத்துலேயும் நம்ம செஞ்சுட்டோம், இனிப்புலேயும் செஞ்சுட்டோம். பாருங்கள், சூப்பரான நம்மளுடைய கேழ்வரகு அடை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம நெய் விட்டு சேர்த்து செஞ்சனால அவ்வளோ நல்லா இருந்தது. முருங்கைக்கீரை எல்லாமே போட்டிருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ் இது. நீங்கள் க ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அடை கொடுத்தீங்கனாலே வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அவரும் ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு தான் இது. பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும் ரொம்பவே நல்லது. முட்டி வலிக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது இருக்கிறது கண்டிப்பாக இந்த கேழ்வரகு மாவு சேர்த்து நீங்கள் ஏதாவது ஒரு டிஷ் செஞ்சு சாப்பிடுங்க. அது கூழாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி திடா இதாக செஞ்சு சாப்பிட்டா நமக்கு ரொம்பவே நல்லது. பாருங்கள், ரெண்டு விதமான ரெசிபி செஞ்சுருக்கேன். காரத்துலேயும் செஞ்சுருக்கேன், இனிப்புலேயும் செஞ்சுருக்கேன். இது ரொம்ப ரொம்பவே பிடிக்கும் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே.
ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஷ் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து நம்ம வந்து கேழ்வரகு புட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அதே மாதிரி தான் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதில் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக அதே மாதிரி தண்ணி விட்டு இந்த மாதிரி கையில் பிடிச்சா பிடிக்க வரணும். இட்லி தட்டு வச்சு நம்ம அதில் வேக வைக்க போகிறோம். இட்லி குண்டானில் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்படி நசுக்கி பார்த்தாவே தெரியும். அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய், தேங்காய் துருவல், வெல்லம் இதெல்லாம் போட்டு நல்லா பெ பெரட்டிக்கலாம். பெரட்டி ஒரு கப்புக்கு மாற்றிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. நான் செஞ்சிருந்த இந்த மூணு ரெசிபியுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye bye.